அல்லா நல்லே சகோதரர்களே தாய்மார்களே தொடர் பயன் நிகழ்ச்சியில் ஆறாவது தொடர் நிகழ்ச்சியில் நாம் அனைவருக்கும் வைத்திருக்கின்றோம் அல்லாஹ் ரபு ஆலமின் செய்வான إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا صدق الله مولانا العظيم عن أنس رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم لا إيمان لمن لا أمانة له ولا دين لمن لا عهد له أو كما قال نبينا صلى الله عليه وسلم إلا قولهم الحمد لله الله ورونك هو و إن إيه محمد مصطفى صلى الله عليه وسلم النَّارَ النار الكرمتار هل النَّبِيُّ هل تابعين هل التابعين هل نمانيه الله أدير سلام صلواتم. நம் மரணம் வரைக்கும் என்றென்றும் உண்டாவதாக மேலானவர்களே இன்றைய தலைப்பு அமானுதத்தை எவ்வாறு நாம் பாதுகாக்க வேண்டும் அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய இந்த அமானிதம் இந்த அமானுதத்தை நாம் எப்படி அல்லாஹூடத்துல பாதுகாத்து நாம் ஒப்படைக்கணும் என்கிற செய்திகளை நாம் பார்க்கலாம் நான் மேலே ஓதி காண்பித்த இந்த குரானுடைய வசனத்துல அமானிதத்தை அமானுதத்தை பத்தி அல்லாஹு சுபான் தாலா எவ்வளவு அழகாக சொல்றான் என்றால் முதலாவதாக நாம விளங்கிக்கணும் அமானிதம் என்று சொன்னால் என்ன அருமையானவர்களே அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அத்துணை நியமத்துகளும் அமானிதம் குறிப்பாக சொல்லுவோம் என்று சொன்னால் எங்களுடைய பெற்றோர்கள் எங்களுடைய பிள்ளைகள் மனைவி எங்களுடைய வியாபாரம் எங்களுடைய வாகனம் எங்களுடைய உத்தியோகம் எங்களுடைய கல்வி எல்லாத்தையும் அல்லாஹாக்கு சுபான அமானுதமாக நமக்கு வழங்கியிருக்கின்றான் இருக்கின்றான் எனவே இந்த அமானிதத்தை நாம் எப்படி சரியாக பாதுகாக்கிறது என்ற செய்திகளை நாம் கொஞ்சம் பார்த்தோம் என்று சொன்னால் அன்பானவர்களே அல்லாஹுக்கு சுபானு தாரா சொல்லும் பொழுது இன்ன அரதுனல் அமானத்த அல சமா வாத்தி வல் அரத் வல் ஜிபால் அமானதத்தை நாம வானங்களின் மீது சுமத்தாட்டினோம் அதே போன்று பூமிக்கு இந்த அமானதத்தை எடுத்துக்க எடுத்துக்கன்னு சொல்லி சொன்னோம் அதே மாதிரி மலைகளுக்கு மவுண்டன்ஸ் இந்த மலைகளிடத்துல அமானத்தை ஒப்படைச்சோம் ஆனால் இந்த அமானியத்தை சுமக்கிறதுல இந்த மூன்றுமே வெறுத்து போயிருச்சு வேண்டாம் என்று சொல்லிருச்சு மறுத்துருச்சு அல்லா கொடுத்துல அல்லா வேற எது வேண்டாலும் கூடிய அல்லாஹ் நாங்கள் சுமந்துக்கிறோம் ஆனால் அமானதத்தை மட்டும் எங்களால் சுமக்க முடியாது அல்லாஹ் இந்த மூன்றுமே சொல்லிட்டு வானங்களும் சொல்லிருச்சு பூமியும் சொல்லிருச்சு மலைகளும் சொல்லிருச்சு சங்க மிகுந்த அல்லாஹர்களே அல்லாஹுக்கு சுபான முத்தாலா இதை சொல்லிட்டு அடுத்ததாக சொல்றான் வஹ மலஹல் இன்சான் வஹ மலஹல் இன்சான் மனுஷன் மட்டும் அமானத்தை என்ற கூட சுட்டு சுமந்து கொண்டான் இன்னவோக்கானுலா நிச்சயமாக மனிதன் ஒரு மடத்தனத்தில் உச்ச கட்டத்தில் இருக்கின்றான் செய்தியை அல்லாஹு சுபானு தாலா சொல்லிவிட்டான் சங்கக்குரிய அல்லாஹு நடிகாரர்களே சகோதரர்களே கொஞ்சம் நாம சிந்திச்சு பார்க்கணும் அல்லாஹுக்கு சுபானு தாலா நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த அமானுதத்தை நாம் எப்படி திரும்ப அல்லாஹத்துல படைக்க போறோம் மேலானவர்களே கொஞ்சம் நாம் எடுத்தோம் என்று சொன்னால் லிமன் லா யார் அமானதத்தை சரியான முறையில பாதுகாக்க முடியலையோ அவரிடத்தில் ஈமான் இருக்காது அவருடத்தில ஈமான் இருக்காது அவர் அவருடைய அமானத்தை அவரால் பாதுகாக்க முடியலன்னு சொன்னால் அவருடைய ஈவானை எப்படி அவர் பாதுகாப்பார் எனவே அவருடைய ஈமான் இருக்கிறது சந்தேகம் சங்கிக்குரிய அல்லாஹுடைய சோதரர்களே அல்லாஹு நீங்க எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் முதலாவதாக நீதமாக உங்கள்ட்ட கொடுத்திருக்கக்கூடிய பொறுப்புகள் அமானுதமான பொறுப்புகள் அந்த பொறுப்பை நீங்க நினைச்சு அந்த பொறுப்புடைய பயத்தை உங்களுடைய உள்ளத்துல கொண்டு வந்து அமானுதத்தை சரியான முறையை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள் அல்லாஹு தாலா குடும்பத்தாரர்களுக்கு செலுத்த வேண்டிய அமானதத்தை சரியான முறையில கொடுக்க சொல்லி அல்லாஹு தாலா கட்டளை எடுக்கிறான் சங்குக்குரு அல்லாஹ் அழகிலே சகோதரர்களே கொஞ்சம் நாம சிந்திக்க வேண்டும் வ இத கன் தும்பை நன் ஆசி அன் த ஏதாவது சில பிரச்சனைகளுக்கு நாம ஒரு பஞ்சாயத்து பண்றோம் சில மத்திசம் பண்றோம் நடுவராக நம்மள உட்கார வச்சிட்டாங்க நம்ம தான் தீர்ப்பு சொல்லக்கூடிய சூழ்நிலை என்று சொன்னால் இது என்னுடைய மச்சான் இவருக்காக வேண்டி மார்க்கத்தை நான் வளர்ச்சி சொல்லக்கூடாது இது என்னுடைய மருமகன் இவருக்காக வேண்டி நான் மார்க்கத்தை வளர்ச்சி சொல்லக்கூடாது இதனுடைய கூட பிறந்தவர் இவருக்காக நான் மார்க்கத்தை திருப்பி சொல்லக்கூடாது என்று சொன்னால் குறிப்பாக சொல்லக்கூடியவங்க நீங்க சரியாக இருக்க வேண்டும் காரணம் அந்த பொசிஷன்ல நீங்க இருக்கிறீங்க நீதியை சரியான முறையில சொல்லக்கூடிய நிலைமையில நீங்க இருக்கிறீங்க எனவே அந்த அமானத்தை சரியான முறையில் நிறைவேற்றி காட்டுங்கள் அடுத்ததாக சொன்னாங்க சல் அல்லா அலிஸ்லம் அவர்கள் அமானத்தனி தமன் வலா தகுன் இலாமன் உங்கள்ட்ட யார் அம்மா எழுத்தை ஒப்படைச்சு அந்த அம்மா சரியான முறை நீங்க கொண்டு போய் ஒப்படைச்சிருங்க அவர் எப்படி கொடுக்குறாரோ அதே மாதிரி திரும்ப நீங்க அந்த அம்மா ஒப்படைச்சிருங்க சிலர்கள் வாடகை வீட்டுல இருக்கக்கூடியவங்க இருப்போம் வாடகை வாகனங்கள் ஓட்டி கொண்டிருக்கக்கூடியவர்கள் இருப்போம் எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்த முடிச்சாலும் எவ்வளவோ அமானிதங்கள் ஒவ்வொரு நாளைக்கும் நமக்கு தெரியாம அமானிதத்தோடு தான் வாழக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு ஆனால் அந்த வாகனத்தை ஒப்படைக்கிறப்ப ஏதாவது சில ஃபால்ட்டுகள் சொன்னால் அது கேர் பொறுப்போம் வீட்டுல சந்தோஷமாக வாழ்ந்துட்டோம் அந்த வீட்டை ஒப்படைக்கிறப்ப நம்மள்ட்ட ஒப்படைக்கிறப்ப எப்படி அவங்க ஒப்படைச்சாங்களோ அதே மாதிரிதான் அந்த வீட்டை நாம அவர்களுக்கு திரும்ப ஒப்படைக்க வேண்டும் இதுதான் நம்மானிதம் ஒருத்தர் ஒரு பொருளாதாரத்தை கொடுக்குறாங்க அல்லது ஏதாவது பணத்தை கொடுக்குறாங்க அந்த பணத்தை எப்படி அவங்க கொடுத்தாங்களோ ரிட்டர்ன் அதே மாதிரி அதே ஒப்படைக்கிறது தான் அமானிதம் வேணான் அல்லாஹ் என்று நடையார்களே அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் இந்த அமான விஷயத்துல சொன்னார்கள் அவர்கள் ஒவ்வொருத்தரும் பொறுப்புதாரிகள் நீங்கள் ஒவ்வொருத்தரும் நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகள் எனவே உங்களுடைய நிர்வாகத்தை பற்றி அல்லாஹ் நாளைக்கு கேள்வி கேட்பான் நீங்கள் பதில் சொல்லியேதான் ஆக வேண்டும் ஒரு தலைவன் நீளமான ஹதீஸ் ஒரு தலைவன் தன்னுடைய தொண்டர்களை பற்றி உண்டான எல்லா விவரங்களையும் தெரிந்து கொண்டு அவர்களுக்குள்ள தேவைகளை நிறைவேற்றியாக வேண்டும் இதுதான் தலைவருக்குரிய அழகு அமீர் அமீர் பத்தி சல்லாஹ் அலிஸ்லமாக சொல்றான் இரண்டாவது சலாஹா அலிஸ்லாமு சொல்லும் போது ஒரு குடும்ப தலைவர் தன்னுடைய குடும்பத்துக்கு தேவையான எல்லாத்தையும் அவர் செஞ்சு கொடுக்கணும் அதுதான் அவருக்குரிய அழகு நாலு அல்லாஹு அவரவு கேள்வி கேட்பான் அதே மாதிரி வல்மர் அத்து ஒரு பெண்மணி தன்னுடைய குடும்பத்தை பாதுகாக்குவது ஒரு பெண்மணியுடைய அழகு மேலானவர்களே இந்த குடும்பத்தினுடைய விஷயத்துல அல்லாஹ் நாளைக்கு அந்த பெண்மணியிடத்துல கேட்பான் அவர்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும் எனவே சங்கைக்குரிய சகோதரர்களே அல்லாஹனுடைய அடுத்ததாக சொத்து செல்வங்கள் பிரிக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல ஒரு நடுவராக இருக்கக்கூடிய நாம் அல்லது சொத்து செல்வங்களை சரிசமமாக பிரிக்கக்கூடியவராக இருக்கக்கூடிய நாம் யார் யாருக்கு என்னென்ன சொத்து போக வேண்டும் யார் யாருக்கு என்னென்ன பங்கு போக வேண்டும் கரெக்டான முறையில் இருக்க வேண்டும் அமானுதத்தை பாதுகாக்க வேண்டும் இது அல்லஹோடு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அமானம் ஏன் தெரியுமா தால பாதுகாக்க வேண்டும் அல்லாஹார்களே சௌதர்களே வாரிசு சொத்து பங்கிடுவது மிகப்பெரிய ஒரு பொறுப்பு மிகப்பெரிய ஒரு அமானுதம் எனவே இந்த விஷயத்துல யாரெல்லாம் கோட்டை விட்டுறாங்களோ அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அவருடைய தலைமுறை தலைமுறைகளாக அல்லாஹு தல்லா சோதிச்சு கொண்டே இருப்பான் சங்க மிகுந்த அல்லாஹினார்களே சௌதர்களே அடுத்ததாக கல்வி கல்வி நம்ம கற்று இந்த கல்வி என்று சொல்லக்கூடியது மிகப்பெரிய ஒரு அமானிதம் இந்த கல்வியுடைய விஷயத்துல சொன்னார்கள் இடத்துல ஒரு கல்வியை பற்றி ஒரு இல்லை பத்தி ஒருத்தவங்க ஒரு தெரியாத விஷயத்தை கேட்டுட்டு வர்றாங்கன்னு சொன்னால் அவனுக்கு அந்த விஷயத்துல எந்த ஒரு அறிவும் இல்லை அந்த விஷயத்தை பத்தி தெரியாதனால்தான் அவன்கிட்ட கேட்டு வர்றான் ஃபக்தமஹோ நீ அதை மறக்கிற அவன்கிட்ட சொல்லாம நீ மறைக்கிற அல் ஜமஹுல்லாஹு மின்னார் யோமில் கியாமா அல்லாஹுக்கு சுபானுகத்துல பாதுகாக்க வேண்டும் நீ அந்த கல்வியை மறைச்சதுனால அல்லாஹ் ரபுல் அலிமே நீ எவ்வளவு பெரிய கல்விமானாக இருந்தாலும் சரி உனக்கு நரகம்தான் காரணம் அவனுக்கு சொல்ல வேண்டிய அயில்மனை கொடுக்கல நீ மறைச்சிட்ட எனவே சங்கிக்குரிய அல்லாஹினுடைய அருகே சோதர்களே இந்த அயில் அல்லாஹ் ரபுல் அலமின் நமக்காக வேண்டி கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அமானம் அடுத்ததாக சபைகளில் பேசக்கூடிய பேச்சுக்கள் சபைகள்ல பேசக்கூடிய பேச்சுக்கள் அமானிதம் இந்த பேச்சுக்களை பாதுகாக்க வேண்டும் ஒரு மஷூரா நம்மளுக்குள்ள பேசுறோம் என்று சொன்னால் இந்த அமானிதமான பேச்சுக்கள் மூணு பேர் இருக்கிறோமா மூவாயிரம் பேர் இருந்தாலும் சரி இரண்டாயிரம் பேர் இருந்தாலும் சரி நாலு பேர் இருந்தாலும் சரி அமானிதமான பேச்சு என்று சொல்லிட்டாங்க என்று சொன்னால் எந்த காரணத்தை கொண்டும் வெளியில் பேசக்கூடாது இதுதான் நாம் அமானத்துக்கு சொல்லக்கூடிய மிகப்பெரிய வரை விளக்கணம் எனவே சங்கிக்குரிய அல்லாஹனுடைய சோதரிகளே சொன்னார்கள் அலகி வசலம்

பேசினால் உண்மை பேசுங்கள் நான் உண்மை தான் வாழ்க்கையில் பேசினேன் வாங்கி தர்றேன் இரண்டாவது சொன்னார் உங்களுக்கு நீங்க ஏதாவது வாக்குறுதி வாக்குறுதி அளிக்கப்பட்டால் அந்த வாக்குறுதியை சரியான முறையில் நிறைவேற்றுனீங்களா அந்த வாக்குறுதியை சரியான முறையில் நிறைவேற்றினீங்களா சொல்லுங்க நான் உங்களுக்கு சொர்க்கத்தை எடுத்து தர்றேன் நல்லா இடத்துல அதே மாதிரி அது இத துமிந்தும் உங்கள்கிட்ட கொடுக்கப்பட்ட அமான சரியான முறையில் நீங்க நிறைவேற்றினீங்களா சொல்லுங்கள் நான் உங்களுக்கு சோனத்தை அடைந்து பெற்று தருகிறேன் அவர்களே அடுத்ததாக சொன்னார் அவர்கள் அல்லா ஃபுரூஜகும் உங்களுடைய மறைவிடத்தை நீங்கள் பாதுகாத்தீர்களா சொல்லுங்கள் நான் உங்களுக்கு சோனத்தை பெற்று தருகிறேன் அடுத்ததாக சொன்னார்கள் அவர்கள் உங்களுடைய பார்வைகளை நீங்கள் தாழ்த்தி வாழ்ந்தீர்களா பார்வைகளை பேணி பாதுகாத்தீர்களா சொல்லுங்கள் நான் உங்களுக்கு சோணத்தை அடைந்து தருகிறேன் உங்களுடைய கைகளை அடுத்தவர்கள் எந்த சிரமமும் இல்லாமல் வாழ்ந்தார்களா உங்களுடைய கைகளின் மூலமாக அடுத்தவங்க எந்த சிரமமும் இல்லாமல் வாழ்ந்தாங்களா இந்த கை யாருக்கும் எந்த ஒரு அநியாயம் இசையாமல் இருந்துச்சா சொல்லுங்க நான் உங்களுக்கு சோனத்தை எடுத்து தருகிறேன் இந்த ஆறு விஷயத்தை செல்லலா ஹோலிகம் அவர்கள் ரொம்ப முக்கியமான செய்திகளாக சொல்றாங்க இது எல்லாமே எங்க எண்ணியமானவர்களே அமானுதத்தை உள்ளடக்கி இருக்கக்கூடிய சில செய்திகள் எனவே அல்லாஹ் ரபுடைய ஆளுமே நமக்கு எவ்வளவோ அமானிதங்களை கொடுத்திருக்கின்றார் மேலானவர்களே எங்களுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும் அவர்களுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும் எங்களுடைய சொத்து செல்வங்களாக இருக்கட்டும் எங்களுடைய மனைவியாக இருக்கட்டும் வாப்பா எல்லாத்தையும் பிரபுட ஆளுமே அமானிதமாக நமக்கு கொடுத்திருக்கின்றார் அவரவர்களுக்கு செலுத்த வேண்டிய அத்தை அவரவர்களுக்கு செலுத்த வேண்டிய கடமையை நாம் சரியான முறையில் செய்துவிட்டோம் என்று சொன்னால் அலமது இல்லா அல்லாஹுடத்தில் நாம் தான் பாதுகாப்பு பெற்றவர்கள் அமானுதத்தை என்னால் முடிந்த அளவுக்கு அல்லாஹ் நான் பாதுகாத்து விட்டேன் எனவே இந்த செய்திகள் அல்லாஹு விடத்தில் சொல்லி நாம் தப்பித்துக் கொள்ளலாம் ரபுல்லா ஆலமேன் இந்த அமானுதத்தை பாதுகாக்கிற முறைகளை எப்படி மார்க்கத்தில் சொல்லிக் கொடுத்தாரோ சரல்லா உலேசம் அவர்கள் எப்படி வாழ்ந்து காட்டினார்களோ அப்பேற்பட்ட அழகான வாழ்க்கையை ரபுல் ஆலமின் மனைவர்களுக்கும் தந்துருவானா அலமது இல்லா ஹர்புல் ஆலமேன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்ல i would